செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடித்து சொல்லலாம், 2026இல் திமுக தோத்துடுன்ட்டு. இதோ ஆதாரம், நம்ம வடிவேலே வந்துட்டாரே. ஏம்பா வடிவேல் அவர்கள் திமுகவுடன் கைகோர்த்தால் திமுக தோத்துடுன்னு சொன்னா நாங்க எப்படி நம்புறது? அதுக்கான ஆதாரம் இல்லாம நம்ம பேசுவோமா? அதனால திமுக வடிவேலுடன் கைகோர்த்தால் திமுக தோத்துடும் என்பதற்கான ஆதாரத்தை அடுக்க போறோம். வடிவேல் அவர்களையும் தாண்டி திமுக தோற்பதற்கான நிறைய காரணங்கள் இருக்குது, அதையும் நாம அடுக்க போகின்றோம். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. அதோட இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம். நம்ம சொல்ல போற பாயிண்ட் எல்லாம் வந்து திமுக சரி பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக 2026இல் மீண்டும் வெற்றி பெறும். இல்ல இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை அப்படின்னு திமுக கடந்து போச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அடித்து சொல்லலாம் 2026இல் திமுக தோக்கும். முதல்ல வடிவேல் அவர்கள் திமுகவுடன் கைகோர்த்து விட்டார். முதல்வர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் வடிவேல் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு அரை நொடி காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
விமர்சனங்கிற பேர்ல எவ்வளவோ எரிகல்ல வந்து விழுகுது. பூரா சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குறேன். என்னையா ஒரு அளவு இல்லையா? சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க.
வடிவேல் அவர்கள் திமுகவுடன் கைகோர்த்திருக்கக்கூடிய நேரத்தை பாருங்களேன். 2011 ஆட்சி முடிகின்ற கடைசி ஆண்டுல தான் வந்து திமுகவுடன் கைகோர்த்தாரு நம்ம வடிவேலு. அதே மாதிரி தான் இப்போ 4 ஆண்டு காலம் முடிந்து 5வது ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கிறது திமுக. ஸோ இந்த தருணத்திலும் வடிவேல் அவர்கள் 2011 எந்த நேரத்தில் கைகோர்த்தாரோ அதே மாதிரி நேரத்தில் இப்போதும் கைகோர்த்து இருக்கின்றார். வடிவேலுக்கும் திமுகவுக்கும் ராசியே கிடையாது. அதனால வடிவேலுடன் கைகோர்த்ததே வந்து திமுக தோத்துவிடும் அப்படின்றத நாம அடித்து சொல்லலாம். இது திமுக காரங்களே நம்புவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் கிடையாது, 2011 தன்னுடைய தனிப்பட்ட பகையை தீர்த்து கொள்வதற்காக திமுகவுடன் கைகோர்த்தாரு நம்ம வடிவேலு. இப்போதும் தன்னுடைய தனிப்பட்ட வேலைக்காக தான் திமுகவுடன் வந்து கைகோர்த்து இருக்கின்றார். ஏன்னா பட வாய்ப்புகளே கிடையாது. ஆளுங்கட்சியை அனுசரித்து போனோம்னா நிச்சயமாக நாம அதிக பட வாய்ப்பை பெற்று மீண்டும் ஒரு ரவுண்டு வரலாம் என்பதற்காகத்தான் திமுகவுடன் வந்து சுயநல போக்குடன் கைகோர்த்திருக்கின்றார். சுயநல போக்கு மிகுந்திருக்கின்ற பொழுது கட்சிக்காக வேலை செய்வதை விட தனக்கான வேலையை மட்டுமே பார்ப்பாங்க பிரச்சாரத்தில் இருக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி தான் 2011 கேப்டனை வந்து பார்த்தீங்கன்னா மட்டுப்படுத்தணும் என்பதற்காக முகம் சுளிக்கக்கூடிய விமர்சனங்களை வச்சதுனால கேப்டன் மீது அன்னைக்கு மக்கள் திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க. வடிவேல் எப்போதெல்லாம் கைகோர்க்கிறாரோ அப்போதெல்லாம் திமுக எதிர்கட்சியா கூட வர்றது கிடையாது. இப்ப மீண்டும் வடிவேல் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் வந்து திமுகவுடன் கைகோர்த்திருப்பது திமுகவினருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏம்பா 2011ஐயும் 2025ஐயும் ஒப்பிட்டு பேசினா அன்றைக்கு இருந்த சூழ்நிலை இன்னைக்கு இருக்குதா அப்படின்லாம் கேட்பீங்க. வடிவேலுக்கும் திமுகவுக்கும் ராசி இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்றேன். நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்து வடிவேலுடன் கைகோர்த்து கொண்டு ஒரே படம் தான் நடிச்சார். அதுக்கப்புறம் நல்லதோ கெட்டதோ வடிவேலும் திரைப்படத்தில் நடிக்கல, நம்ம உதயநிதி அவர்களும் திரைப்படத்தில் நடிக்கவே இல்லை. அதோட உதயநிதி அவருடைய திரை வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு திமுகவுக்கும் வடிவேலுக்கும் ரொம்ப ராசி. மாமன்னன் என்ற திரைப்படம் அதோட சோலி முடிஞ்சது. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம வடிவேலுக்கும் திமுகவுக்கும் ரொம்பவே ராசி. அவர் கைகோத்தாருன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சியாக கூட வருவதே கிடையாது. சரி, நம்ம வடிவேலு அவர்கள் பேசுனதை கேட்டீங்களா? வடிவேலு அவர்கள் அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு? விமர்சனங்கள் முதல்வரை ரவுண்டு கட்டுதான். ஆனா அந்த விமர்சனங்களை நம்ம முதல்வர் சிக்ஸர் அடிப்பது போல அடித்து தள்ளுறாராம் நம்ம வடிவேலு அவர்கள் சொல்றாரு. இப்போ எதனால விமர்சனம் வருது? திமுக மீது ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கிறது மக்களுக்கு. அந்த எதிர்பார்ப்பை வந்து திமுக நிறைவேற்றவில்லை. அதனால விமர்சனங்கள் வருகிறது. விமர்சனம் வருதுன்னா பொய்யான விமர்சனம் கூட இருக்கும். ஆனா எதிர்கட்சிகள் பலமா இருந்தாதான் அந்த விமர்சனமானது மக்கள் வரைக்கும் போய் சேரும். அப்போ எதிர்கட்சிகள் பலமா இருக்கிறது, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை திமுக செய்யல, அதை தாண்டி தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுகிறது, சட்ட ஒழுங்கு சரியில்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாதான் ஒரு முதலமைச்சரை இல்லை ஆளுகின்ற அரசை விமர்சனங்கள் சுத்து போடும். அதனால தான் நம்ம வடிவேலே சொல்றாரு, இந்த அரசாங்கத்தை சுத்து போடுகிறது விமர்சனம், அதையெல்லாம் சிக்ஸர் அடிக்கின்றார் அப்படின்னு சொல்றார். இங்க இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டியதா இருக்குது. என்னன்னா, ஊடகம் திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை பேசுவதே கிடையாது. அப்படி இருந்தும் முதல்வரை விமர்சனங்கள் சுத்து போடுதுன்னா அப்போ திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில எவ்வளவு இருக்குது. எதிர்கட்சிகளும் பேசுவதற்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நம்ம முதல்வரே சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றோம். நாங்க போய் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொய் பரப்புரை செய்றீங்க. நாங்க ஜனநாயக பூர்வமாக தான் நடந்து கொள்கின்றோம், நாங்க சர்வாதிகாரி கிடையாது, போராடுகின்றவர்களை நாங்க ஒடுக்குவதும் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொல்றார். ஒரு ஆட்சி இருக்கின்ற போது 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கின்றார் என்றால் அப்போ இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா? மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுப்பாங்களா? ஒரு சிறப்பு பேச்சாளரை கூட்டு வந்து பேச வைக்கிறாங்க.
அவரே சொல்றாரு, முதலமைச்சர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அப்புறம் திமுக 2026 வெற்றி பெறுமா? அது மட்டும் கிடையாது, நம்ம வடிவேலு அவர்கள் வந்து வேற ஏதோ ஒன்று பேசுறாரு, அதை கேட்டுவாங்க.
அவர் தான் வெற்றி மேல வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார், அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய முதலமைச்சர்.
வெற்றி மேல வெற்றி பெற போறாரு அப்படின்னு வந்து நம்ம வடிவேல் அவர்கள் சொல்றாரு. இதே தான் 2011 நம்ம வடிவேல் அவர்கள் பேசினார். ஆனா 2011 2019 வரைக்கும் திமுக சந்தித்த அத்தனை தேர்தலும் தோல்வி. முதலமைச்சர் வந்து தலைமை தாங்கின அத்தனை தேர்தலும் தோல்வி. கலைஞர் அவர்கள் வெற்றி மேல வெற்றி எப்ப பெற போறாருன்னு சொல்லிட்டு வடிவேலு சொன்னாரோ, கடைசியில மரணம் அடைகின்ற வரைக்கும் வெற்றியே பார்க்காம இறந்து போயிட்டாரு நம்முடைய கலைஞர் அவர்கள். அந்த அளவுக்கு வடிவேலுடைய வாய் ரொம்ப ராசியான வாய். 2011 வடிவேலு அவர்கள் தான் சொன்னார், இப்ப சொன்ன மாதிரி வெற்றி மேல வெற்றி பெற போறாருன்னு. ஆனா வெற்றியை கண்ணாலேயே பார்க்காம இறந்து போனாரு நம்முடைய கலைஞர் அவர்கள். மீண்டும் வார்த்தையை விட்டிருக்கின்றாரு நம்ம வடிவேலு. நம்ம வடிவேல திமுக காரங்க எப்படி பார்க்கறாங்கன்னு தெரியல. ஆனா திமுக மேடைக்கு வரக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் வடிவேலை எப்படி பார்க்கறாங்க தெரியுமா? முழுக்க முழுக்க திமுக கொள்கை பேசுறவனாக பார்க்கல, திமுகவுடைய நலத்திட்டங்களை எடுத்து சொல்றவனா பார்க்கல. வடிவேலை ஒரு நடிகனா பார்க்கறாங்க, ஒரு காமெடியனாக பார்க்கறாங்க. அதனால தான் வடிவேல் அவர்கள் முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் பேசிவிட்டு இறங்குகின்ற பொழுது நம்ம வடிவேலை பார்த்து இன்னும் ரெண்டு வார்த்தை பேசுங்க, அது மட்டும் கிடையாது, ஏதாவது பாட்டு பாட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு வடிவேல் இடத்துல பாட்டு பாட சொல்றாங்க. அவர் என்ன பாட்டு பாடுறாருன்னு பாருங்களேன்.
பாடல் அருமையான பாடல். சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை மறந்து செல்லடா.
ஸோ எம்ஜிஆர் பாட்டு தான் பாடுறார். இந்த பாட்டை பாடுகின்ற பொழுது விசில் பறக்குது. அப்போ வந்திருக்கின்ற கூட்டமானது எம்ஜிஆர் ரசிகர்களா, இல்லை வடிவேல் ரசிகர்களா, இல்லை வடிவேல் வந்திருக்காரு ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறாங்களா தெரியல. அதனால வடிவேல் அவர்கள் வந்தால் கூட்டம் வரும், வடிவேல் பேசுனா கைத்தட்டல் பறக்கும். இப்படி கூட்டமும் கைத்தட்டல் பறப்பதும் வைத்து திமுக தன்னுடைய வேலையை சுருக்கிக்கும். அட மக்கள் ஃபுல்லா நம்ம பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு 2011 வடிவேல் பேசின கூட்டத்துக்கு வந்த கூட்டத்தை பார்த்து தேர்தல் வீகத்தையும் விட்டுடுச்சு. தேர்தலில் கடுமையா பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கம் இல்லாம நம்மளை தவிர எவன்டா வெற்றி பெற போறான், எத்தனை கூட்டணி இருந்தா நமக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு 2011 வடிவேலை மையப்படுத்தி அரசியல் களம் கண்டதுனால மெத்தனை போக்காக இருந்ததுனால எதிர்கட்சியாக கூட வர முடியல. இப்போதும் அப்படிதான். கூட்டத்தை கூட்டணும், வடிவேல் வாயில முதலமைச்சரை 4 வார்த்தை புகழணும், அதன் காரணமாக நாம மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் வந்து வடிவேலை மேடையில ஏற்றுறாங்க. நிச்சயமாக திமுகவுக்கும் வடிவேலுக்கும் ராசியே கிடையாது. சரி, வடிவேல் அவர்கள் மேடையில் வந்துட்டாரு, அடித்து சொல்லலாம் திமுக தோற்கும் என்று. ஆனா அதற்கெல்லாம் அதாவது தோற்கும் என்ற மரத்துக்கு தண்ணீர் ஊத்தும் விதமாக பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் வித்தாங்க தெரியும் இல்லையா? அதனால 69 பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா? ஆனா கள்ளச்சாராயம் வித்தவனை கைது பண்ணி உள்ள போட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக அவங்க ஜாமீன் பெற்று வந்து மீண்டும் அதே இடத்துல கள்ளச்சாராயத்தை விற்று தாமோதரன் என்கின்றவர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் நேற்று தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்கின்றார். ஏண்டா, ஏற்கனவே அவன் சாராயம் வித்தவன், அவனை வெளி விட்டுருக்காங்க ஜாமீன்ல, அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு காவல்துறையானது கண்காணிக்க கூடாதா? அதை கண்காணிக்காம விட்டது தான் மீண்டும் சாராயத்தை விற்று ஒரு ஆளை சாகடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அப்ப தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியலன்னா இந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்களை எப்படி காப்பாற்ற போறார்? அந்த பகுதி மக்கள் மீண்டும் கடுப்பில் இருப்பாங்களே, எப்படி ஓட்டு போடுவாங்க? அதுலேயும் கள்ளச்சாராயம் விற்கின்ற விஷயம் என்பது காவல்துறைக்கு தெரியாம எப்படி நடக்கும்? காவல்துறைக்கு தெரியாம நடக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அப்படியும் நடக்குதுன்னா காவல்துறை கண்டுக்காம இருக்குதே, ஏன் கண்டுக்காம இருக்குதுன்னா மேலிட உத்தரவா இல்ல கட்டிங் போதா? அப்படி கட்டிங் போதுன்னா அந்த கட்டிங் போற பணமானது யாருக்கெல்லாம் போகுது? இல்ல கள்ளச்சாராயம் மீண்டும் விற்கிறான்னா நான் சர்வாதிகாரி, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு சொல்ற முதலமைச்சருடைய கைகள் என்ன துரி ஏறி போயிருக்குதா? ஏன் கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்காக கேள்வி கேட்டிருக்கிறார். மொத்தத்துல தமிழகத்தில் சமூக விரோத செயல்கள் அதிகமாக நடக்கிறது, மக்கள் அச்சத்தில் இருக்கின்றார்கள். இப்படி அச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவாங்களா? இன்னொரு விஷயம் சொல்றேன். திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய மாதர் சங்க தலைவி வந்து சென்னையில கோட்டையை நோக்கி பேரணி போறதுக்காக வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? அனுதினமும் செய்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இளம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்புணர்வு. தமிழக அரசாங்கமானது அதை தடுத்து நிறுத்த தவறி விடுகிறது. எல்லா தப்பு நடந்துட்ட பிறகு விரைவாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, விரைவாக நடவடிக்கை எடுத்தா மட்டும் போதுமா? வருமுன் காக்க தேவையில்லையா? அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிவிட்டு கோட்டையை நோக்கி பேரணி போறதுக்காக திண்டுக்கல் இருக்கக்கூடிய மாதர் சங்க தலைவி வராங்க. அவங்கள தடுத்து நிறுத்தி அதிரடியாக கைது பண்றாங்க. அங்க ஒரு எம்பி கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, போராட போறாங்க, அவங்கள தடுத்து நிறுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எம்பியே வந்து அந்த மாதர் சங்க தலைவிக்கு பாதுகாப்பாக என் கார்ல அழைச்சிட்டு போறோம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கூட்டணி கட்சிகளும் வந்து திமுக எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. திமுக நடவடிக்கை எடுத்தா ஏன் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக மாதர் சங்க தலைவியை நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்க போறாங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவுக்கு மிகப்பெரிய பலமே என்னன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய அரசு ஊழியர்கள் தான். ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்களுடைய போராட்டத்தை இந்த அரசாங்கமானது நசுக்கி இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம, அவங்களுடைய கோரிக்கையை இன்னும் ஏற்றுக்கொள்ளாம, போராடுவதற்கும் அனுமதி கொடுக்காம அரசு ஊழியர்களை அலைகழிக்கக்கூடிய போராட்டத்தை ஒடுக்கக்கூடிய மனநிலை என்பது திமுக எதிராகத்தான் மாறும். அரசு ஊழியர்கள் என்கின்றவங்க வெறும் 10 லட்சம் பேர் மட்டும் கிடையாது. ஆனா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய வாக்குகளை எண்ணி பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் வாக்குகள் வந்து அநியாயமா போயிடும் திமுக எதிராக. சீமான் சட்டமன்ற தேர்தலும் சரி நாடாளுமன்ற தேர்தலும் சரி வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? 36 லட்சம். இப்போ அரசு ஊழியருடைய வாக்கே 36 லட்சம் வருது. ஸோ திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால இங்க அரசு ஊழியர்கள் திமுக எதிராக போர்க்கொடி உயர்த்தியிருக்கின்றார்கள். அதிரடியாக கைது செய்வதும், போராட்டத்தில் கலந்துக்கிட்டா அவங்களுக்கு சம்பளத்தை பிடிப்பதும், இல்லை பதவி விட்டே சஸ்பெண்ட் பண்ணுவதும் அரசு ஊழியர்கள் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அண்ணாமலை சொல்லுவார், ஜாக்டோ ஜியோ அமைப்பானது திமுகவுடைய கைகூலி, முதலமைச்சரை கண்டிக்கிற மாதிரி கண்டித்து அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி பேசுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ என்பது உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது. அதனால ஜாக்டோ ஜியோ வந்து நான் நம்ப மாட்டேன். அதனால அரசு ஊழியர்களின் அமைப்பானது திமுகவுடைய பாக்கெட் தான் இருக்குது. நாளைக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பானது திமுகவுக்கு களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணும், அதனால அந்த அமைப்பை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லலாம். ஆனால் ஜாக்டோ ஜியோ அமைப்பானது திமுகவுடைய பாக்கெட்டில் இருக்கலாம். ஆனால் அரசு ஊழியர்கள் அவன்லாம் படிச்சுவன், வேலை பார்த்துவன், அவனுக்கான நஷ்டத்தை அவன் உணர்ந்தவன். என்னதான் ஜாக்டோ ஜியோ ஆனது 2021 திமுக ஓட்டு போடுங்க என்று சொன்ன பிறகு அரசு ஊழியர்கள் ஓட்டு போடலாம். ஆனால் இனி வருகின்ற தேர்தலில் அரசு ஊழியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணா கூட அது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அரசு ஊழியர்கள் திமுக தானே ஓட்டு போடுவாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் 68,000 பேர் பாஜக ஓட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோ சமாதானப்படுத்த முடியாது. அரசு ஊழியர்களும் வெகுண்டெழுந்து விட்டார்கள். விலைவாசி உயர்வில் இருந்து, பெண்கள் பாதுகாப்புல இருந்து, அதை தாண்டி கள்ளச்சாராயத்திலிருந்து சட்ட ஒழுங்கிலிருந்து எல்லாம் கெட்டு போயிருக்குது. இதை தாண்டி திமுக காரங்களுடைய அடாவடி, அதையெல்லாம் தாண்டி மும்மொழி கொள்கைக்கு எதிராகவே முதல்வர் இருப்பதனால நிச்சயமா தமிழக மக்கள் திமுக எதிராக ஓட்டு போறதுக்கு தயாராயிட்டாங்க.
வடிவேலு அவர்களுடைய பேசின கடைசி விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். காக்கா காக்கான்னு கத்துமா, குயிலு கூக்குன்னு கூவுமா, நாய் வவ்வோன்னு குலைக்குமா? அது அது மொழியானது அது அது மொழியில் பேசுகின்ற பொழுது ஏயா இந்த மொழியில தான் நாய் குலைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னா குலைக்குமா? அந்த மாதிரி அவன் மொழியை அவன் கற்பதற்கான வழியை வகுக்கணும் அப்படின்னு வந்து வடிவேலு அவர்கள் சொல்றாரு. அதனால யார் மீதும் எந்த மொழியும் திணிக்காதீங்க அப்படின்னு வடிவேலு அவர்கள் அறிவுரை சொல்றார். அவர் பேசினது அரசியல் கட்சி மேடை. ஆனா வடிவேலு அவர்கள் சொல்றாரு, ஏப்பா நான் எந்த விதமான அரசியலும் பேசல, தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க, என் சோழியை முடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றார். இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வடிவேலு அவர்கள் திமுக மேடையில் நின்றுகிட்டு இனி முதலமைச்சர் அவர்கள் எல்லா தேர்தலையும் வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொன்னாலும் வடிவேலுக்கே நம்பிக்கை இல்லை. ஏன் தெரியுமா? எப்பா நான் அரசியலே பேசல, யாராவது வடிவேலு அவர்கள் அரசியல் பேசினான்னு சொல்லிட்டு நீ தப்பா எடுத்துக்காதே அப்படின்னு சொல்லும் பொழுது திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு உறுதி கிடையாது. வேற எவனா வெற்றி பெற்று விட்டான் என்றால் திமுக மேடையில மீண்டும் அரசியலா ஒரு முறை உதப்பட்ட 10 வருஷத்துக்கு நீ வந்து திரைத்துறையிலே கால் எடுத்து வைக்க முடியல, மீண்டும் திமுக மேடையில் அரசியல் பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு வேற எவனா வெற்றி பெற்று வந்து ஆப்பு வச்சானா என்ன பண்றது? அதனால திமுக தான் வெற்றி பெறும் என்பது வடிவேலுக்கே உத்தரவாதம் இல்லை. அதனால தான் எப்பா நான் அரசியலே பேசலரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பூந்தடிச்சு ஓடுறாரு. வடிவேலு அவர்கள் எப்போது திமுகவுடன் கைகோர்க்கலையோ அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பெரிய வெற்றியை பெற்றிருக்குது. 2019லேருந்து 2024 வரைக்கும். இப்போ 2025 மீண்டும் கைகோர்த்திருக்கின்றார். அடித்து சொல்லலாம் திமுக தோக்கும் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம நிறைய காரணங்களை அடிக்கிருக்கோம். இந்த காரணங்களெல்லாம் சரி செய்தால், விவசாயிகளை கவனித்தால் நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். இல்லை என்றால் 2026 நம்ம சொல்லக்கூடாது, அது நடக்கிறது நடக்கும். நன்றி நண்பர்களே.